வணக்கம். மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டத்தை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பரமக்குடியில் மாவட்ட செயலாளர் என்.எஸ். பெருமாள் அவர்கள் தலைமையில் சட்ட நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் தோழர்கள் என்.கே. ராஜன், ஜெயசீலன், சி.ஆர். செந்தில்வேல் கண்டன உரை நிகழ்த்தினார்கள். பரமக்குடி நகர செயலாளர் சுப்பிரமணியம் நன்றி கூறினார். மூத்த தோழர் எஸ்.பி. ராதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சட்டத்தை
செய்யப்பட்ட சட்டத்தை
இயற்றப்பட்ட சட்டத்தை
எரிக்கின்றோம், எரிக்கின்றோம்.
எரிக்கின்றோம், எரிக்கின்றோம்.
எரிக்கின்றோம், எரிக்கின்றோம்.
எரிக்கின்றோம், எரிக்கின்றோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
இடதுசாரிகள் என்றைக்கும், இடதுசாரிகள் என்றைக்கும் ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
இந்திய நாட்டின் ஜனநாயகத்தின் மீது வன்முறையை செய்கின்ற மோடி அரசு, ஒன்றிய அரசு.
மோடி அரசே, ஒன்றிய அரசு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
மக்களை பாதிக்கின்ற
மக்களை பாதிக்கின்ற
மூன்று குற்றவியல் சட்டங்களை ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ஜனநாயகத்திற்கு விரோதமாக, மனித நேயத்திற்கு விரோதமாக.